ஒரு கட்சி இணையறதோ வெளியில போறதோ அவங்க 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 தலைவரோட அவங்க தலைமையோட முடிவு, தனிப்பட்ட முடிவா தவிர இதுல பாஜகவுக்கு எந்த ஒரு பொறுப்பும் இல்லை. திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் திரு எடப்பாடியார பப்ளிக்கா விமர்சனம் செய்யல. அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்துல பாஜக தலையிடாது. அவர் எவ்வளோ பெரிய ஒரு இந்தியா லெவல்ல தலைவர், பத்து ஓட்டு வரக்கூடிய ஒரு கட்சினா கூட நம்ம கூட்டணிக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிற ஒரு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எப்படி ஓபிஎஸ்ஸையும் அமமுகவையும் வெளியில போவேன்னு சொல்லுவாரு அவரு? எடப்பாடியாரும் அவரும் நல்ல ஒரு பரஸ்பரத்திலையும் நல்ல ஒரு நட்புலையும் தானே எலெக்ஷனை நோக்கி தேர்தலை நோக்கி ப பணி செஞ்சுட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு நல்ல அரசியல்வாதி, ஒரு நல்ல பழுத்த தலைவர். அவர் வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை அனாவசியமா இதுல இழுத்து அனாவசியமா வெளிப்படையான விமர்சனங்கள் வைக்கிறது அவருக்கு அழகில்லை. வேண்டாத விஷயங்களை ஞாபகம் வச்சுட்டு அதை குத்தி குத்தி காமிக்கிறது ஒரு நல்ல தலைவருக்கு அழகில்லை. அவரை ஃபாலோ பண்ணி வர மக்களுக்கும் நல்லதில்லை. எப்படி ஒரு படத்துல கூட ஒரு சீரியஸா கூட ஒரு சீன் போயிட்டு இருக்கோம், நடுவில் நடுவில் யாராவது ரெண்டு பேர் வந்து காமெடி பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு காமெடி பீஸ் அவர் தவெக திரு விஜய் அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திமுக வாரிசு அரசியலை ஒழிச்சு கட்டியே தீரணும். திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை வேற ஒரு கட்சியோட உள்கட்சி விவகாரத்துல ஏன் ஈடுபடலைன்னு கேட்கறது ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கான அழகில்லை.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் பாஜகவின் ப்ரியா ஸ்ரீ அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேற காரணமே பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை டிடிவி தினகரன் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதெல்லாம் எலெக்ஷன் ட்ரால்ஸ். ஏன்னா எலெக்ஷன் நெருங்கிட்டு வருது, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு என்ன சொல்ற, ஒரு அரசல் புரசல், ஒரு கட்சிக்குள்ள பல ப்ரெஷர்ஸ். இவர் திரு டிடிவி தினகரன் அவர்களே நேத்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, எனக்கு உள்கட்சி ப்ரெஷர், தொண்டர்களோட ப்ரெஷர், சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. ஸோ ஒரு தலைவர்ன்றது என்ன, நம்ம ஒரு தலைவர்ன்ற ஒரு பதவியில உட்காரும் போது நம்ம பல மக்களோட ஒரு பிரதிநிதியா இருக்கோம். நம்ம வந்து அங்க ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர் இல்லை, பல மக்களோட பிரதிநிதியா அங்க நிற்கும் போது நம்மளோட செயல்கள் பல மக்களை பாதிக்கும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு பொறுப்புணர்ச்சியோட ஒரு ஒரு தலைவரும் டிடிவி தினகரன் அவர்கள் உட்பட நடந்துட்டா நல்லா இருக்கும். ஏன்னா என்டிஏ கூட்டணின்றது, தேசிய ஜனநாயக கூட்டணின்றது வந்து எந்த கட்சியும் அவங்க விருப்பத்தோட சேர போறாங்க, அவங்க விருப்பத்தோட வெளியேற போறாங்களே தவிர இதுல யாரோட தனிப்பட்ட ஒரு ஃபோர்ஸ் இல்லை, யாரும் கட்டாயப்படுத்தி யாரையும் சேர்க்கவும் இல்லை, வெளியில போகவும் சொல்லல. இதே மாதிரி இந்தியா லெவல்ல நம்ம பார்த்தோம்னா திரு நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்தோம்னா அரசியல்ல ஒரு முக்கியமான நகர்வு, அவர் இந்தியா கூட்டணிக்கு ஃபார்ம் ஆக ஒரு முக்கியமான நபரா இருந்தவர். அவரே அதை விட்டு வெளியில வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைஞ்சாரு, இது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தமிழ்நாட்டுல அதிமுக வந்து ஆஹ் மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி வெளியில போனாங்க, இப்ப வந்து இணைஞ்சிருக்காங்க, அதுவும் நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ ஒரு கட்சி இணையறதோ வெளியில போறதோ அவங்க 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 தலைவரோட அவங்க தலைமையோட முடிவு, தனிப்பட்ட முடிவா தவிர இதுல பாஜகவுக்கு எந்த ஒரு பொறுப்பும் இல்லை. இதுல வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாஜகவோட தமிழ்நாட்டோட மாநில தலைவரா இருக்காரு. இன்னைக்கு பாஜகல தமிழ்நாட்டுல நம்பர் ஒன் பொறுப்புல இருக்காரு. அப்போ அவர் வந்து அவருக்கு பொறுப்பு, அவர் கொடுக்க கொடுத்த பொறுப்புக்கு ஏத்த மாதிரி அவர் நடந்துக்கணும். பாஜகவோட ஒரு நல்ல ஒரு காரியகர்த்தாவா தலைமையில என்ன சொல்றாங்களோ, தலைமையிலேருந்து கட்சியோட கோட்பாடுகளுக்கு என்ன ஒரு நகர்வுகள் சொல்றாங்களோ அதுக்கு உட்பட்டு அவர் நடக்கிறது தான் அவரோட தலைமைக்கும் அழகு. அப்படிதான் அவர் செயல்பட்டு கொண்டுட்டு இருக்காரு. இதுல என்ன பிரச்சனை திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு? திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் திரு எடப்பாடியார பப்ளிக்கா விமர்சனம் செய்யல. திரு எடப்பாடியார் திரு டிடிவி தினகரன் அவர்களை பேச பேச்சுவார்த்தைக்கு கூப்பல்ல. அதுக்கு மேல திரு எடப்பாடியார வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வீட்டு விருந்துக்கெல்லாம் கூப்பிட்டாரு. இதெல்லாம் அவருக்கு ஒரு என்ன சொல்ற, ஒரு தனிப்பட்ட நபரோட விருப்பு வெறுப்புகள். திரு டிடிவி தினகரன் அவர்கள் பிரதிபலிக்கிறது அவரோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள். இது அவரும் ஒரு மூத்த தலைவர், ஒரு பழுத்த தலைவர், அவருக்கு இது அழகில்லை. சோ திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக தலைமையில இருந்துட்டு எப்படி அதிமுக உட்கட்சி விவகாரத்துல அவர் தலையிட முடியும்? திரு அமித்ஷா அவர்களே அதிமுக என்டிஏல கூட்டணியில சேரும்போது, தேசிய ஜனநாயக கூட்டணியில சேரும்போது திரு அமித்ஷாஜி அவர்கள் Chennai க்கு வந்தப்போ என்ன சொன்னாரு? அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்துல பாஜக தலையிடாது. அவர் எவ்வளோ பெரிய ஒரு இந்தியா லெவல்ல தலைவர், அவரே இப்படி ஒரு பகிரங்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காருன்னா அவர் ஒரு நல்ல அரசியல்வாதி. அங்க தன்னோட கை ஓங்கி இருந்தாலும் நாங்க இதை விட்டு தள்ளி நிற்போம், இது உங்களோட உட்கட்சி விவகாரம் எதா இருந்தாலும் நாங்க தலையிட மாட்டோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அது அதுக்கு உட்பட்டு தான் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் நடக்கணும், அதுக்கு உட்பட்டு தான் நடக்கிறாரு. ஒரு நல்ல பாஜகவின் காரியகர்த்தாவா அவர் நடக்கிறாரு. அதுல தப்பு என்ன இருக்கு? எந்த கட்சியை எடுத்துட்டாலும் தமிழ்நாட்டுல இவரன்னு இல்லை, எந்த கட்சியை பாஜக அமமுக எந்த கட்சியும் இல்ல, எந்த கட்சியை எடுத்தாலும் ஒரு கட்சி எப்படி இன்னொரு கட்சியோட உட்கட்சி விவகாரத்துல தலையிட முடியும்? அது ஒரு நல்ல தலைவருக்கு அழகில்லை. சோ இவர் பண்றது, திரு நயினார் நாகேந்திரன் அவர் பண்றது அவரோட தலைமைக்கு உட்பட்டு அவர் கரெக்டா நடந்துக்கிறாரு.
இல்ல, பாஜகவோடு அதிமுக கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் எங்களெல்லாம் ம மதிக்கிறது இல்லை, எங்களெல்லாம் ஒரு துக்கடா கட்சியா பாஜக நினைக்குது அப்படின்னு சில நாட்கள் முன்னாடியே ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு.
அதாவது திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் திரு ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணி விட்டு வெளில போகும்போது இவர் தான் உதவிக்கரம் நீட்டி, நான் வந்து திரு அமித்ஷா அவர்கள் கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றேன், நீங்க திருப்பி என்டிஏக்கு வாங்கன்னு அழைச்சவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவர் அவர் எல்லா பாஜகவோட எல்லா மூத்த தலைவர்களோட திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கள விவரம் நல்லாவே தெரியும், கூட்டணி கணக்குகள் நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்குன்னு. ஒரு சாணக்கியத்துவத்தோட நடக்கிற ஒரு நல்ல ஒரு எஃபிஷியன்ட் லீடர், நல்ல ஒரு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். இன்னைக்கு களத்துல அவருக்கு ஒரு பத்து ஓட்டு வரக்கூடிய ஒரு கட்சினா கூட நம்ம கூட்டணிக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிற ஒரு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எப்படி ஓபிஎஸ்ஸையும் அமமுகவையும் வெளியில போவேன்னு சொல்லுவாரு அவரு?
சொல்லுங்க? அவரை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு தான் அவர் நினைக்கிறாரு தவிர அதுக்குன்னு இன்னொருத்தரோட உட்கட்சி விவகாரத்துல அவர் போய் தலையிட முடியாது. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் திரு டிடிவி தினகரன் அவர்களோட நம்பிக்கை உரியவராக தான் இருந்தாரு. அந்த மாதிரிதான் அவங்க பயணிச்சிருக்காங்க. இத திரு டிடிவி தினகரன் அவர்கள் யோசிச்சு பார்க்கணும். இந்த தருணத்துல ஒரு ஒரு அரசியல் களத்திலையும் இதுல வேற யாரு உள்நோக்கு இருக்கு, யாரோட உள்கை இருக்கு, ஒருவேளை திமுகவோட உள்கை இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு சில ஆஹ் சில சமயமும் தோண வைக்குது அவரோட பேச்சு. ஏன்னா திரு திரு டிடிவி தினகரன் அவர்கள் இவ்வளோ நாள் இல்லாம இப்ப எலெக்ஷனுக்கு முன்னாடி இது வந்து ஒரு அனாவசியமான ஒரு மீடியா அட்டென்ஷன். அதுக்கு மேல இதுல திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சம்பந்தமே இல்லாம பாஜக தலைவர், அவரை இதுல இழுக்க வேண்டிய அவசியம் என்ன? நெக்ஸ்ட் திரு டிடிவி தினகரன் அவர்கள் இத வந்து எப்படி ஒரு சித்தரிக்க விரும்புறாருன்னா, இது முக்குலத்தோரோட நாங்க முக்கியமான தலைவர்கள், நாங்களும் திரு ஓபிஎஸ் அவர்களும், இத வந்து திரு எடப்பாடி அவர்கள் மதிக்கல, எடப்பாடியார் முக்குலத்தோரோட எதிரி அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் முக்குலத்தோரோட ஒரு முக்கியமான தலைவர். எடப்பாடியாரும் அவரும் நல்ல ஒரு பரஸ்பரத்திலையும் நல்ல ஒரு நட்புலையும் தானே எலெக்ஷனை நோக்கி தேர்தலை நோக்கி ப பணி செஞ்சுட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு நல்ல தலைவரானவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருமுனை போட்டி. இன்னைக்கு நம்ம தமிழ் மக்களுக்கு என்ன தேவை? எலெக்ஷன் வருது, தேர்தல் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டோட வரலாறுல ரொம்ப ஒரு முக்கியமான தேர்தலா இருக்க போகுது. இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் களம் வரப்போகுது, நெருங்கிட்டு வரப்போகுதுன்ற நேரத்துல களத்துல இறங்கி தேர்தல் வேலையில பார்க்க எல்லாரும் மும்முரமா இறங்கணும் தலைவர்கள். இந்த நேரத்துல இது ஒரு வேண்டாத ஒரு விவகாரத்தை, ஒரு சின்ன விஷயத்த இது அனாவசியமா ஒரு பூதாகரமா பண்ண ட்ரை பண்ற மாதிரி இருக்கு.
அதான் இந்த நீங்களே சொன்ன மாதிரி இந்த தேர்தல் நெருக்கத்துல இவர் பண்ண என்ன காரணமா இருக்கும்?
கண்டிப்பா அவருக்கு பல ப்ரெஷர்ஸ், பல இடத்துல இருந்து அவருக்கு ப்ரெஷர், சொல்ல முடியாத ப்ரெஷர்.
பல இடத்துலனா அது எந்த இடம்?
திமுகவா இருக்கும், இல்ல திமுகவை சார்ந்த யாராவது புள்ளிகளா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு முதல்ல ஆஹ் அதிமுகவும் பாஜகவும் இணைஞ்சு கூட்டணி ஃபார்ம் பண்ணும் போதே திமுகவுக்கு அது வயித்தெரிச்சலா ஆயிடுச்சு. அவங்க
இல்ல, இந்த இடத்துல ஒரு சந்தேகம், பாஜக கூட்டணி என்னென்னவோ பண்ணி அந்த கூட்டணியை ஃபார்ம் ஆனது வந்து உடைக்கணும்னு பார்த்தாங்க, முடியல. ஆனால் இது போல தலைவர்களை தூண்டி விட்டு செயல்பட வைக்கிறாங்களா?
கண்டிப்பா அதுதான் உண்மை. அவங்க அவங்க வந்து மேக்சிமம் அவங்க சைட்ல இருந்து என்ன பண்ணலாம்னு ட்ரை பண்ணுவாங்க. தலைவர்களை தூண் ஒரு ஒரு அவங்க பல விதங்கள் ட்ரை பண்ணிட்டே தான் இருப்பாங்க.
அதை இந்த தலைவர்கள் தான் புரிஞ்சுட்டு நமக்கு எது நல்லது, தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது. ஏன்னா பாஜகவும் அதிமுகவும் களத்துல நல்ல ஒரு பரஸ்பரமா நல்ல ஒரு நட்போட எலெக்ஷன் பணிகள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கையில இவங்களும் ஒரு தலைவர்களா இந்த இவ்வளோ நாள் இல்லாம இப்ப எலெக்ஷன் வர டைம்ல ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செயல்பட வேண்டியது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஸோ அவங்க வந்து இந்த நேரத்துல தான் மற்ற விஷயங்களை ஒதுக்கி வச்சு வேற யாராவது திசை திருப்ப ட்ரை பண்ணாலும் அவங்களெல்லாம் ஒதுக்கிட்டு அந்த கூட்டணியில நல்லபடியா செயல்பட்டு எலெக்ஷனை நோக்கி பயணிக்கணும். பிளஸ் இதுல வந்து முக்கியமா திரு டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு நல்ல அரசியல்வாதி, ஒரு நல்ல பழுத்த தலைவர். அவர் வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை அனாவசியமா இதுல இழுத்து அனாவசியமா வெளிப்படையான விமர்சனங்கள் வைக்கிறது அவருக்கு அழகில்லை. ஏன்னா களம் எப்படி வேணா மாறும் நாளைக்கு, ஆனா சொன்ன வார்த்தையை எடுக்க முடியாது. இன்னைக்கு மீடியால வந்து இவ்வளவு விஷயங்கள் பேசுறாருன்னா நாளைக்கு அதை அவர் ரிவர்ஸ் வாங்க முடியாது. ஸோ ஒரு நல்ல தலைவருக்கு அழகில்லை. ஒரு பொறுமை காத்து களத்துல எல்லாரும் சேர்ந்து பணியாற்றுனா நல்லா இருக்கும்.
டிடிவி தினகரன் அவரோட குற்றச்சாட்டுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் டிடிவி சார் ஏன் அப்படி சொல்றாருன்னு எனக்கு விளங்கலை அப்படின்னு அவர் வானில ஒரு பதிலை சொல்லியிருந்தாரு. டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நயினார் நாகேந்திரனுக்கு செலக்டிவ் அம்னிஷியாவா அப்படின்னு ஒரு கேள்வியை பதிவு பண்ணியிருக்காரு.
<laughs> இது வந்து செலக்டிவ் அம்னீஷியா இல்ல, எலெக்டிவ் அம்னீஷியா. எலெக்ஷன் பக்கத்துல வருது, அதுக்கான அம்னீஷியா. திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு நல்ல தலைவரா அவர் வந்து ஒரு நல்ல தலைவர்னா என்னங்க, எனக்கு பல விருப்ப வெறுப்புகள் இருக்கலாம், ஆனா அதையும் தாண்டி அதையும் மீறி ஒரு கட்சிக்கு என்ன நல்லது, நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கணும், வேண்டாத விஷயங்களை மறந்துடணும். அதுதான் ஒரு நல்ல தலைவருக்கு அழகு. வேண்டாத விஷயங்களை ஞாபகம் வச்சுட்டு அதை குத்தி குத்தி காமிக்கிறது ஒரு நல்ல தலைவருக்கு அழகு இல்லை, அவரை ஃபாலோ பண்ணி வர மக்களுக்கும் நல்லதில்லை. ஸோ திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எலெக்டிவ் அம்னீஷியா, வேண்டாத விஷயங்களை அவர் தூர போட்டாரு. எது வந்து எலெக்ஷனுக்கு தேவையோ, எது வந்து தேர்தல் களத்துல வெற்றி பெறறதுக்கு எந்த விஷயங்கள் தேவையோ அதை மட்டும் முன்னெடுத்து அவர் நடந்து போயிட்டே இருக்காரு. அது ஒரு நல்ல தலைவரோட அடையாளம்.
டிடிவி தினகரன் மீண்டும் இந்த கூட்டணி வெளியேறி மீண்டும் உள்ள வர வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஒரு விஷயத்துல வந்து சுட்டி காட்டிங்களா, நிறைய பேர் கூட்டணி விட்டு மறுபடியும் வருவாங்க. ஏன்னா இவருக்கு திமுக போய் ஜாயின் பண்ணா அந்த கட்சி தொண்டர்களே ஏத்துக்க ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ மறுபடியும் இதுலேயே வருவாரா இல்லை தவெக நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு?
அதாவது இன்னைக்கு இருமுனை போட்டியே தமிழ்நாட்டுல தாவேக்கான்றது ஒரு காமெடி பீஸ். ஸோ அது ஒரு கட்சின்னே எடுத்துக்க முடியாது. எப்படி நமக்கு ஒரு படத்துல கூட அவர் விஜய் அவர்கள் பாணியிலே சொல்லிடுவோமே, எப்படி ஒரு படத்துல கூட ஒரு சீரியஸா கூட ஒரு சீன் போயிட்டு இருக்கோம், நடு நடுவில் யாராவது ரெண்டு பேர் வந்து காமெடி பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு காமெடி பீஸ் அவர் தவெக திரு விஜய் அவர்கள். ஸோ அது இது வரைக்கும் களத்திலேயே நம்ம பார்த்துட்டோம் அவரோட நிகழ்வுகள். அப்பப்ப வந்து ஆடிக்கு ஒரு வாட்டி, அமாவாசைக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஒரு காமெடி ஸ்கிரிப்டை படிச்சுட்டு போவாரு. ஸோ அவரை ஒரு கட்சின்னே எடுத்துக்க முடியாது. அது திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவர் அரசியல்ல இவ்வளோ நாளா இருந்த ஒரு பழுத்த தலைவர், தமிழ்நாட்டுல அரசியல்ல பார்த்தது இல்லையா, அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த ஒரு நேரத்துல வேற ஏதோ ப்ரெஷர்ல வேற ஏதோ ஒரு உள்கையினால அவர் வேற மாதிரி பேசுறாரு. அவர் திருப்பியும் கட்சியில இணைஞ்சா, திருப்பியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைஞ்சா இணைஞ்சா அவருக்கு நல்லது.
இல்லை, அதுக்கான வாய்ப்பு இருக்கா? இப்போ இவ்வளவு தூரம் பேசிட்டு விமர்சனங்களை வச்சுட்டு மறுபடியும் திரும்பி வந்தா என்டிஏ சேர்த்துக்குமா?
என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி என்னைக்குமே எந்த கட்சியும் சேரறதுக்கு they are welcome. எந்த கட்சியும் நல்ல கூட்டணிக்கு அவங்க ஆதரவு தெரிவிக்கிறவங்க எல்லாரோடையும், முக்கியமா திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமை எடுத்தப்புறம் அவர் எல்லாரோடையும் ஒரு பரஸ்பரமா போகக்கூடிய ஒரு தலைவர். அதனால அவர் கண்டிப்பா வரவேற்பாரு. என்டிஏல வந்து சேர்ந்தா அதான் ஒரு நல்ல தலைவருக்கு அழகு. நான் சொன்ன மாதிரி எலெக்டிவ் அம்னீஷியா, பல விஷயங்களை மறந்துட்டு மக்களுக்கு என்ன நல்லது, சரி ஒரு நடந்துருச்சா பரவாயில்ல, மக்களுக்கு என்ன நல்லது, அரசியல் களத்துல என்ன நல்லது, தமிழ்நாட்டுல அடுத்து எந்த மாதிரி ஒரு ஆட்சி வரணும். ஏன்னா தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திமுக வாரிசு அரசியலை ஒழிச்சு கட்டியே தீரணும். இதுக்கு நோ சாய்ஸ், அதுதான் ஒன்லி ஆப்ஷன் தமிழ்நாட்டுக்கு. இல்ல தமிழ்நாட்டு மேப்ல இருந்து ஒழிஞ்சிரும், அந்த நிலைமையில போயிட்டு இருக்கு. சோ இன்னைக்கு தமிழ் மக்களுக்கு எது நல்லது, நம்மள நம்பி இவ்வளோ மக்கள் ஓட்டு போட காத்திருக்காங்க, நம்ம மக்கள் நம்ம மக்கள் நம்ம பின்னாடி நம்ம ஒரு ஒரு வார்த்தை சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த தலைவர் யோசிச்சு இறங்கினார்னா கண்டிப்பா என்டிஏல சேருவாரு. அந்த ஒரு நல்ல நகர்வு வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்லை, அவர் அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, இந்த கூட்டணியிலேருந்து விலகிட்டா முக்குலத்தோர் இந்த கூட்டணியை அங்கீகரிக்க மாட்டாங்க அப்படின்ற மனப்பான்மை டிடிவி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அது நினைக்கிறது அவரோட தனிப்பட்ட கருத்து, ஆனா அது உண்மை இல்லை. ஏன்னா திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் முக்குலத்தோரோட ஒரு முக்கியமான தலைவர். சோ அந்த வாக்குகள் அவருக்குமே இருக்கு. அதனால இது தி திரு டிடிவி தினகரன் அவர்கள் தனிப்பட்ட ஒரு அவரோட தனிப்பட்ட கருத்தாவே இருக்கலாமே தவிர இது பொது பொது கருத்தா எடுத்துக்க முடியாது, அந்த சமுதாயத்தோட கருத்தாவும் எடுத்துக்க முடியாது.
அப்புறம் கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி சிஎம் கேண்டிடேட்டவே நாங்கள் ஏற்றுக்க முடியாது, அதில் சேஞ்சஸ் வேணும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. திரும்பி வந்தா எப்படி எடப்பாடி அந்த கூட்டணியில ஒரு நுழைய விடுவார்?
அதுக்குதான் நான் சொன்னேன், ஒரு தலைவர்ன்றவர் வந்து ஒரு கூட்டணியில நம்ம சேர்ந்தாச்சு, அப்போ ஒரு தலைவர்ன்றவர் வந்து அந்த கூட்டணியில நம்ம இருக்கோமா, அப்போ கூட்டணி வெற்றி பெற என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம
இல்ல, கூட்டணி வெற்றி பெற அது ஓகே. ஆனா கூட்டணியிலே சலசலப்பையும் மத்தவங்க பே பேரை டேமேஜ் பண்றவும் ஒருத்தர் இருந்தாங்கன்னா அது வேஸ்ட் தானே.
அதை தான் சொல்றேன். அதுதான்
நெருக்கத்தே இதை பண்றாரு, உள்ள வந்துட்டாங்கன்னா வேற மாதிரியான பிரச்சாரத்தை கையாளலாம், இல்ல வேற மாதிரியான முன்னெடுப்புகள் எடுத்தாங்கன்னா அந்த கூட்டணிக்கு ஒரு பின்னடைவு தானே.
அதுதான் சொல்றேன். அவர் ஒரு நல்ல தலைவரா முதல்ல தன்னோட விருப்பு வெறுப்புகள் என்ன அப்படின்னு கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு அதை தாண்டி ஒரு தலைவரா வரணும். ஒரு தனிப்பட்ட நபரா வரக்கூடாது. ஒரு தலைவரா தன்னோட விருப்பு வெறுப்புகள் தாண்டி மக்களுக்கு என்ன நல்லது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எது நல்லது, தமிழ்நாட்டுக்கு எது நல்லது, எந்த மாதிரி நம்ம கொண்டு போனா வெற்றி பெறலான்னு அந்த நோக்கி பயணிக்கணுமே தவிர தன்னோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை தள்ளி வச்சுட்டு காலை முன்னெடுத்து வச்சா நல்லது.
டிடிவி தினகரன் இது மட்டும் இல்லாம நயினாரை பார்த்து கூட்டணியை ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்ல மேடம்.
அதாவது இது என்ன சொல்றேன்னா, திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த தலைமை பொறுப்பு எடுத்த அப்புறம் கூட்டணி நல்ல வலுவா போயிட்டு இருக்கு. எல்லாரோடையும் நல்ல சுமூகமா பரஸ்பரமா எல்லாருமே தேர்தலை நோக்கி களத்துல வேலையில இறங்கியிருக்காங்க, பணியில இறங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு பொறுக்கல. அவர் வந்து எப்படி எடப்பாடியாரோட பரஸ்பரமா இருக்கலாம், அவர் எப்படி எடப்பாடியார பப்ளிக்கா விமர்சனம் பண்ணாம இருக்கலாம் அப்படின்னு தான் அவரோட உள்நோக்கமே தவிர அவருக்கு டைரக்டா திரு நயினார் நாகேந்திரன் மேல எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. ஸோ அவர் வந்து வேற ஒருத்தர் மேல இருக்கிறத இப்படி ஒரு திசை திருப்ப தான் பாக்குறாரு. அதை தான் சொன்னேன். அவர் அதை தாண்டி நமக்கு எ எதனால இப்படி தோணுது, எதனால நம்ம இந்த மாதிரி பேசுறோம்னு கொஞ்சம் ஒரு செகண்ட் யோசிச்சு கட்சிக்கு எது நல்லது, கூட்டணிக்கு எது நல்லது அப்படின்னு தன்னோட விருப்ப வெறுப்புகளை மீறி ஒரு ஸ்டெப் மேல வந்து பேசினா நல்லா இருக்கும். இந்த இடத்துல திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை வேற ஒரு கட்சியோட உள்கட்சி விவகாரத்துல ஏன் ஈடுபடலைன்னு கேட்கறது ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கான அழகில்லை. ஸோ அது திரு டிடிவி தினகரன் அவர்களும் நல்லா புரிஞ்சுப்பாருன்னு தோணுது. ஏன்னா அவர் அரசியல்ல நல்லா பழுத்தவர். அதை புரிஞ்சுட்டு செயல்பட்டா நல்லா இருக்கும். எல்லாரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. எலெக்ஷன் நோக்கி எல்லாரும் ஒரு வெற்றி பயணத்துல புறப்பட்டா நல்லா இருக்கும்.
நடப்பு அரசு வந்து பல்வேறு கருத்துக்களை பதிமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நல்லது.